ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் இருநூற்றி எழுபத்து ஆறு. ஓம் கோவிதாய நமக. எல்லாவித குணங்களுக்கும் உறைவிடமாக இருப்பவருக்கு நமஸ்காரம். எல்லாவற்றையும் உள்ளடக்கியது சிறந்த ஆன்மீக ஞானம், அத்தியாத்மிக ஞானம். ஸ்ரீகிருஷ்ணன் முதலில் இதை விவஸ்வானுக்கு போதித்ததாகவும், விவஸ்வான் மனுவுக்கும் மனு இஷ்வாகுவுக்கும் உபதேசித்ததாக கீதையில் கூறுகிறார். இந்த தேர்ந்த ஞானம் பல ரிஷிகள் வாயிலாக பரம்பரை பரம்பரையாக போதிக்கப்பட்டு நாம் அறிந்தும் அறியாமலும் எத்தனை எத்தனையோ தேர்ந்த ஞானிகள் இந்த பாரத தேசத்தில் உலவி வந்தார்கள், இன்றும் இருந்து வருகிறார்கள். ஸ்ரீ சத்குரு சாய்பாபா, ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர், ஸ்ரீ ரமண மகரிஷி போன்ற குருமார்கள் தங்கள் அபார கருணையால் தாங்கள் பெற்ற அந்த ஞானத்தை தங்களை அண்டி வரும் பக்தர்கள் நலமடைய உபயோகிக்கிறார்கள். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.